அனைவருக்கும் வணக்கம். கிறிஸ்தவ மத போதகர் மோகன் சி லாசரஸை தனது வழிகாட்டியாக கொண்டவரும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியின் பொதுச் செயலாளரும் Arivalayam ஒட்டுத்திண்ணை குடியிருப்பாளர்களில் ஒருவருமான Vaiko வுக்கு தமிழீழ தேசிய தலைவர் மறைந்த போது கூட தொண்டையை அடைக்காத துக்கம் இப்போது அடைக்கிறதாம். அதாவது சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் மிக்ஜாம் புயலாலும், நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் மித மிஞ்சிய மழை வெள்ளத்தாலும் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டதை அடுத்து தமிழக முதல்வர் mk stalin தலைமையிலான அரசு நிவாரணப் பணிகளை போர்க்கால அடிப்படையில் முடுக்கிவிட்டுள்ள நிலையிலும் நிலைமை முழுமையாக சீரடைய இன்னும் ஒரு மாதத்திற்கு மேல் ஆகும் என்பதால் அவரது சொந்த ஊரான கலிங்கப்பட்டியில் கடந்த 50 ஆண்டுகளாக அவர் நடத்தி வந்த Pongal திருவிழா இந்த ஆண்டு நடைபெறாது என அறிவித்திருக்கிறார் Vaiko. கடந்த டிசம்பர் மாதத்தில்தான் சென்னை மற்றும் தென் மாவட்டங்களில் வெள்ள சேதம் ஏற்பட்டது. அதே மாதத்தில்தான் 2 பண்டிகைகள் வந்தன. ஒன்று கிறிஸ்துமஸ், அடுத்து டிசம்பர் முடிந்ததும் ஆங்கில புத்தாண்டு. அப்போதெல்லாம் இந்த Vaiko எந்த பண்டிகையையும் கொண்டாட வேண்டாம் என்று சொல்லவில்லை. Pongal திருநாள் ஹிந்து பண்டிகை என்பதால் இந்த கலிங்கப்பட்டி கர்த்தருக்கு துக்கம் தொண்டையை அடைத்துக் கொண்டு விட்டது. எவ்வளவு கேவலமான அரசியல் பாருங்கள். அப்பாலே போ சாத்தானே என்று சொல்வதை தவிர வேறு வழியில்லை.
எப்படியும் மீண்டும் Modi வராத அளவுக்கு ஒரு சூழல் அரசியலில் உருவாகி கொண்டிருக்கிறது. bjp மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது, கண்டிப்பாக தோற்பார்கள். இந்தியா பூராவிலும் எதிர்ப்பலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. தமிழகத்திலே கடுமையான எதிர்ப்பலை ஒரு இடத்திலே கூட, தமிழ்நாட்டிலும் புதுவையிலும் 40 இடங்களிலே ஒரு இடத்திலே கூட bjp அணி வெற்றி பெற முடியாது. ஆகவே இந்தியா பூராவிலும் அது எதிரொலிக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.